சீஸ் பண்ணுறீங்கல்ல, அதாவது அது எட்டாம் இடம். ரொம்ப நுணுக்கமாக கவனிச்சிருக்கிறேன் இதெல்லாம். சீசிங்கிறது இப்போ தானே வந்திருக்கு. ஒரு வாகனத்தை கடனாக கொடுக்கிறீர்கள், அந்த வாகனத்தை அவனுக்கு தெரியாமல் எடுத்து வந்து விடுவீர்கள். சீசிங் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்கல்ல, பைக்குக்கு கா டியூ கட்டலைன்னா வண்டிக்காரன் எடுத்துகிட்டு போயிடுறான்ல, அது எட்டாம் இடம். இது பதினைந்து வருடத்திற்கு முன்பு ஒரு ஜோதிடர் இன்றும் எனக்கு நண்பராக நீடிக்கிறார். இன்றைக்கு நண்பராகவும் சீடராகவும் நீடிக்கிறார். பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடர். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தொழில், வாகனத்தை சீசிங் பண்ற தொழில், அவர் ஆறாம் இடம் என்று சொல்ல, நான் சில அமைப்புகளை எட்டாம் இடம் என்று சொல்ல, நாங்கள் இருவரும் ஃபைனான்ஸ் கடைக்கு போய் அந்த சீசிங் பண்றவனுடைய ஜாதகத்தை பார்த்து கிட்டத்தட்ட ஒரு இருபது ஜாதகத்தை பார்த்தோம். இதுதான் ஒரு ஆர்வம் என்பது. பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் பதினஞ்சு வருஷம் இருக்கும். பதினைந்து வருடங்கள், ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலுனா இருபது வருஷம் ஆச்சு. இந்த இந்த இப்போதும் இப்போது சொந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் பல்லாவரத்தில். அந்த ஜோதிடரும் நானும் இந்த லெவல் வந்து இந்த சீசிங் பண்ற தொழில் எதில் வரும்? அவர் ஆறாம் இடம்னு ஆர்கியூ பண்ண, இல்லை ஏமாற்றி எடுத்து வருகின்ற தொழிலாக இது இருப்பதால் நேருக்கு நேராக வாகனத்தை சண்டை போட்டு எடுத்து வருவது வேண்டாம், ஆறு மா ஆறாம் இடமாக இருக்கலாம். வாகனத்தை இப்போ ஏன்னா இந்த மேஜிக் மறைந்து செல்லுதல். சீசிங் பண்ண போறவனை பார்த்தீங்கன்னா தெரியாமல் எடுத்துட்டு போவான். தெரியாமல் எடுத்துட்டு போறது, திருட்டுத்தனமாக எடுத்துட்டு போறது எட்டாம் பாவகம்.